திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த உலகில் ஒரு யதார்த்தம் இருக்கிறது. இந்த உலகத்தில் உண்மை ஒன்று இருக்குது. அந்த உண்மையை தெரியாத வரைக்கும் நாங்கள் இருப்பது அறியாமையில். இந்த உண்மையை, இந்த யதார்த்தத்தை கண்டுபிடித்தவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் உலகத்தின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் முடிவு கண்டார்கள். பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் முடிவு கண்ட பகவான் புத்தர் அவர்கள் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள். விடுதலை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த மனிதர்களும் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு உலகத்தில் வாழ்கிறார்கள். இப்போ இவர்களெல்லாமே இருப்பது அறியாமையில், துன்பத்தில். அப்போ இந்த அறியாமையிலிருந்து, துன்பத்திலிருந்து இந்த மனிதர்களையும் விடுதலை அடையச் செய்யணும், துன்பத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற மகா கருணையின் காரணமாக பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை இந்த மனிதர்களுக்காக போதனை செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். யோசித்து பிறகு பசக தௌச என்ற இந்த 5 நண்பர்களுக்கு, 5 பேருக்கும் இந்த சத்திய தர்மத்தை முதலில் போதனை செய்கிறார்கள். அதில் முதல் போதனையிலேயே 5 பேரில் கொண்டஞ்ச தாபசர் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் முதல் போதனையில் கூறுவதாவது, தம்மச்சக்க பவத்தன சூத்திர, இதுதான் முதல் போதனை. இந்த போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ. ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான் உலகம். ஆறு உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீண்டால் நாங்கள் உலகத்திலிருந்து மீள்வோம் என்கிற இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த முதல் போதனையில் கூறுகிறார்கள். ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜ்ஜதி. காரணம் இருக்கும் வரை அதன் பலன் கிடைக்கும். காரணத்திலிருந்து மீண்டபோது அதன் பலனிலிருந்து மீள்வோம் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இதில் விவரமாக கூறும்போது, நாங்கள் இந்த ஐந்து துவாரங்கள், ஐந்து சென்சர்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்களுக்குள் ஐந்து துவாரங்களால் உள்வாங்கியதை வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள், இவைகள்தான் இந்த ஐந்து துவாரங்களில் உள்வாங்கிக் கொண்டது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, உடம்புக்கு உணர்ந்தது குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள். இப்போ இவை எல்லாமே உள்வாங்கி கொண்ட விடயம். உள்வாங்கியது கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், இது இரண்டும் தான் இங்கே பிரதானமாக பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். திட்ட சுத்த காண்பது கேட்பது, முத்த முத்த என்றால் மூக்கு, நாக்கு, உடம்பு இந்த சென்சர்களுக்கு, இந்த துவாரங்களுக்குள் உருவான உணர்வைத்தான் முத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ திட்ட சுத்த முத்த, திட்ட சுத்த முத்த விஞ்ஞாத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது காண்பது, கேட்பது, உணர்வது இவை அனைத்தும் இணைந்தது தான் விஞ்ஞாத்த என்று, அதாவது மனம்.
அப்போது காண்பது காண்பதாக இருந்தால் மட்டும், கேட்பது கேட்பதாக இருந்தால் மட்டும், உணர்ந்தது உணர்ந்ததாக இருந்தால் மட்டும், அப்போது இங்கே மனம் ஒன்று கிடையாது. மனம் ஒன்று இல்லை என்றால் உலகம் ஒன்று இல்லை. உலகம் ஒன்று இல்லை என்றால் நானும் இல்லை. அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அந்த துஷ்டியில் தான் நான் இருக்கிறேன். கண்களுக்கு தெரிவது இருக்கிறது என்று நாங்கள் இன்னைக்கு பிடிச்சு கொண்டிருக்கோம். காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடிச்சு கொண்டு இருக்கோம். மூக்குக்கு உணரும், நாக்குக்கு உணரும், உடம்புக்கு உணரும் அனைத்தும் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் சக்காய துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். கண் இல்லை என்றால் எங்களுக்கு வர்ணம் தெரியாது. காது இல்லை என்றால் எங்களுக்கு சத்தம் கேட்காது. மூக்கு இல்லை என்றால் வாசனை கிடையாது. நாக்கு இல்லை என்றால் சுவை கிடையாது. உடம்பு இல்லை என்றால் குளிர் இல்லை, உஷ்ணம் இல்லை, இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள் எதுவுமே இல்லை. அப்போ இந்த சென்சர்களால் உள்வாங்கிக் கொண்டதை, துவாரங்களால் உள்வாங்கிக் கொண்டதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். அப்போ உள்வாங்கியதை உள்வாங்கியபடி இந்த சென்சர்களால் உருவானது என்ற சத்தியத்தை நாங்கள் இங்கே புரிந்து கொண்டால், உள்வாங்கியதை உள்வாங்கியபடியே பார்த்தால், சத்தியத்தோடு இணைந்து நாங்கள் செயல்பட்டால், சத்திய ஞானத்தை அடைந்தால், சத்தியத்தோடு நாங்கள் பார்த்தால், சத்தியத்தை நாங்கள் கண்டால், அப்போது கண்களுக்கு தெரிவது எங்களுக்கு அப்போது வெளியில் அகப்படாது, என்றைக்குமே கிடைக்காது. காதுக்கு கேட்பது வெளியில் என்றைக்குமே அகப்படாது, எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்காது. அப்போது அந்த உடம்புக்கு இந்த சென்சர்களுக்கு துவாரங்களுக்குள் உள்வாங்கியது எங்கேயுமே இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ இந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டபோது எண்ணங்களில் அவருக்கு உண்மை கிடையாது. மனம் என்பது மாயை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். மனம் என்பது மாயை. அப்போ மாயையிலிருந்து மீளும் வழியில் அவர் பயணம் செய்கிறார்.
மாயையிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் மாயை உண்மையாகாது. மாயை என்பது ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், நாங்கள் பனிமூட்டத்தை காண்கிறோம். பனிமூட்டத்தை கண்டதன் பிறகு நாங்கள் பனிமூட்டத்துக்கிட்ட போயிட்டு பார்த்தா பனிமூட்டம் எங்களுக்கு தெரியாது. அது எங்களால் கைகளால் பிடிச்சி இது பனிமூட்டம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி ஒன்று கிடையாது. தூரம் இருந்து பார்க்கும்போது இருப்பதை போல இருந்தாலும் கிட்ட போயிட்டு பார்க்கும்போது அப்படி ஒன்று கிடையாது. இப்போ இதே போல தான் இந்த மனம் என்பது எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போது நாங்கள் இந்த சென்சர்களால் துவாரங்களால் உள்வாங்கியதை தான் வெளியில் இருக்கிறது என்று எடுத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ பிடித்து கொண்டது தான் மாயை. அப்போ மாயையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். மாயையில் வாழும் நாங்கள் துன்பத்தில் தான் இருக்கிறோம், துன்பத்துக்கே செல்கிறோம். அப்போது மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த முதல் போதனையில் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த சத்தியத்தை கேட்டபோது கொண்டஞ்ச தாபசர் சத்திய ஞானம் அடைகிறார்கள். அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. ஆறாவது சென்சராக இங்கே உருவாகியது. இப்போ சலாயத்தன லோகோ லோகோ, அப்போ 6 உற்பத்தி நிலையங்களால் உருவானது தான் உலகம். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு மற்றும் மனது. 5 உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அதுதான் ஆறாவதாக கூறும் உற்பத்தி நிலையம். அப்போ 5 உற்பத்தி நிலையங்கள் இணையாவிட்டால் ஆறாவதான மனம் என்று இங்கே ஒன்று கிடையாது. மனம் இல்லை என்றால் உலகம் ஒன்று இல்லை. நாங்கள் உலகம் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு பிடித்து கொண்டிருக்கும் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்கள். நாங்கள் எதை பற்றி பேசினாலும், எதை பற்றி கதைத்தாலும், எந்த வார்த்தையை எப்படி எந்த மொழியில் பேசினாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். எண்ணங்களில் உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை. கற்பனையில் உண்மை கிடையாது. கனவு, நாங்கள் இரவிலும் நித்திரையிலும் கனவு காண்கிறோம், பகலிலும் விழித்து கொண்டும் கனவு காண்கிறோம். கனவு உலகத்தில் தான் வாழ்கிறோம், கற்பனை உலகத்தில் தான் வாழ்கிறோம். இது எங்கேயுமே உண்மை கிடையாது, எங்கேயுமே சத்தியம் கிடையாது. அனைத்தும் மாயை, மனதின் மாயை.
இந்த மனதில் மீளும் வழியில் தான் இவர் பயணம் செய்கிறார். அப்போது கற்பனையிலிருந்து தான் அவர் விடுதலை அடையும் வழியில் தான் பயணம் செய்கிறார். அப்போது இந்த மனதின் மாயையில் விடுதலை அடையும் சத்திய ஞானம் அடைந்த இந்த பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வந்தவர் மீண்டும் அவருக்கு உலகம் உண்மையாகாது. கண்களுக்கு தெரிந்தது எனக்கு தெரிவது கிடையாது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது, மூக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது, நாக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது, உடம்புக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு அவருக்கு அவரும் இல்லை என்ற நிலையை அடைகிறார். புத்த சுபாவத்தை அடைகிறார். இந்த சுபாவ தர்மத்தோடு இணைகிறார். அப்போது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற திட்ட சுத்த முத்த என்ற உற்பத்தி நிலையங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். காண்பது காண்பது மட்டுமாக, கேட்பது கேட்பது மட்டுமாக, உணர்ந்தது உணர்ந்தது மட்டுமாக. உணர்ந்தது எனக்கு கிடையாது, பார்த்தது நான் கிடையாது, கேட்டது நான் கிடையாது என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்ற இந்த 6 உற்பத்தி நிலையங்களால் தான் உருவானது உலகம். அப்போது 6 உற்பத்தி நிலையங்களில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். சாவக்க புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். சுபாவ தர்மம் வேறு, அவர் வேறு கிடையாது. எல்லாமே ஒன்றுதான். ஒன்னஸ் என்கிற ஒரே சுபாவம், அதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்தவர் அனைத்து துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்து, உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து, மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது மரணிப்பதற்கு அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, நான் என்று ஒருத்தர் கிடையாது. இது சென்சர்களால் உருவானதை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போது துஷ்டியிலிருந்து மீண்டவருக்கு நான் என்று இங்கே ஒன்று இல்லை. அப்போது நான் என்று ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு நான் என்று இங்கே ஒருத்தர் கிடையாது. நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார், மரணத்தை வென்று விட்டார். அப்போது இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.